பாட்டாளி மக்கள் கட்சி சார்பா கலைஞரை ஏற்று நின்றவனா இங்க தமிழ்நாட்டில் அங்கிருந்து இதுவரைக்கும் அரசியல் தான் பயணித்து இன்றைக்கு ராஷ்டிரிய உலமா கவுன்சிலோட அவசியம் தமிழ்நாடு எது உண்மையா ஒரு முஸ்லீம் சமூகத்திற்காக சரியான நல்ல ஒரு தலைவன் கிடையாது கண்ணியத்திற்குரிய காகிதமில்லர் இஸ்மாயில் சாஹிப் அவர் பின்னால் தமிழகத்தில் வந்து நிறைய முஸ்லீம் அமைப்பு வந்துச்சு ஆனா எல்லாமே சுய ரூபத்துக்காக தான் இருக்காங்க முஸ்லீம் சமுதாயத்துக்காக இந்த தமிழக மக்களுக்காக பொருள் கொடுத்து கொண்டிருக்கிற சொல்றாங்க தவிர யாரும் வந்து உண்மையா செய்யல ஆனா இஸ்மாயில் சாஹிப் வந்து ஏழையா வாழ்ந்து ஏழையா இந்த சமூகத்திற்கு வாழ்ந்து ஏழையா மறைத்தவர்கள் காகிதம் இல்லை தவறு ஆனா அந்த தலைவருக்கு பின்னாடி எந்த தலைவரும் கிடையாது ராஷ்ட்ரிய உலமா கவுன்சில் தேசிய தலைவர் கட்ட திட்டங்கள் அன்றி நடக்கக்கூடியவர்களா இருக்காங்க மார்க அறிஞர்கள் அந்த ஒரு ரீதியா தான் தமிழகத்தில் வந்து ராஷ்ட்ரிய உலமா கவுன்சில் மாநில தலைவராக நான் ஒத்துக்கொண்டு இந்த தமிழகத்தில்

мотрите, Teruah is basically telling me. Therefore, let's இப்போ வந்து these really detailed pattern and talk இருக்கோம் ஏன்னா world. We'll tell a few things about the white sea and the white sealands. Because I think I didn't know the perk of prayed or if I ZESSI made. No reason I told check guys that if I have remained எல்லாமே வளர்ந்த வரைக்கும் தான் அவங்க வந்து பயன்படுத்திருக்காங்க தவிர அந்த மக்கள் இது வந்து திருப்பான மைனாரிட்டி மக்கள் வந்து ஒரு நல்ல ஒரு கட்டமைப்பாக கொண்டு போகல ஒரு கட்டமைப்பாக கொண்டு போயிருந்தால் யார் எந்த தலைவர் தேர்ந்து எடுத்துக்க மாட்டாங்க இன்னைக்கு நீங்கள் எல்லாம் நல்லா தெரியும் எல்லா முஸ்லீம்கள் வந்து விடுதலை தெரியும் விஜய் கட்சியிலையும் மற்ற எல்லா கட்சியிலும் போய் இல்லை இல்லை தெரியும் ஏன்னா சரியான தலைவர் இல்லை சார்

தேவை பல போராட்டங்களை நான் இங்க பங்கேற்றிருக்கேன் தமிழக வாழ்வுரிமை கட்சியில மாநில பொருளாளராக இருந்திருக்கேன் சரிங்களா ஒரு தனி ஒரு அமைப்பு தமிழ்நாடு சுந்தர ஜமா நடத்திருக்கிறேன் நிறைய அரசியல் கட்சி தலைவர்களும் நான் அறிமுகம் நிறைய பேர் நான் தெரியும் இப்போ வந்து ராஷ்டிரிய உலமா கவுன்சிலோட மாநில தலைவராக வந்திருக்கேன் நீங்க எங்களுக்கு கண்டிப்பாக ஒத்துழைக்குங்க ஏன்னா ஒரு உண்மையான தலைவரை வந்து நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கோம் அது யாருன்னா காகித மின்னத்துக்கு பின்னால் என்னோட அரசியல் அமல் சொல்ற ஆமதி ரஷாதி மதனி சாய்பாடு தான் என்ன எல்லாமே ஆரம்பிக்கிற நேரத்தில் இந்த சமூகம் சிறுபான்மை மக்கள் இந்த மக்களுக்கு சரியான தலைமை இல்லை இந்த தலைமைத்துக்காக தான் நாங்கள் போராடுறோம்னு சொல்லிட்டு பேசி அவங்க வந்து கொண்டு அவங்க குடும்பம் அவங்க சொத்து சொத்து தான் வந்திருக்காங்க தவிர இந்த மக்களுக்காக யாரும் கண்டிப்பாக குரல் கொடுத்து கிடையாது ஒரு ரெண்டு சீட்டு மூணு சீட்டுக்கெல்லாம் நின்று போயிட்டுருக்காங்க நம்ம அதுதான் கிடையாது இன்ஷால அந்த மக்களுக்காக போராடுவோம் போராட்டம் நடத்துவோம் பல பிரச்சனைகளுக்காக கண்டிப்பாக குரல் கொடுப்போம் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பாளர் தமிழ் ரஹ்மான் நன்றி கூறி கொடுத்துருக்கேன் அஸ்லாம் வலைக்கு வரலாம்